Hello friends, sembavin veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அரிசி சர்க்கரையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போறோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஸ்டைலில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஆனால் இது கொழுக்கட்டை கிடையாது, சூப்பராக டெலிசியஸாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
sembavin veedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சுகர் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சுகர் நல்லா கரையட்டும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வெளியில் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு, இது வந்து பச்சரிசி மாவு, இதை வந்து நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்குங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். கட்டிலாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் சிரப்லேயே வந்து உங்களுக்கு அரிசி மாவு வெந்துடும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்த உடனே கோகனட் பவுடரை வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. கோகனட் பவுடர் எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. வெளியில நம்ம கோகனட் பவுடர் வாங்கினோம்னா அரை கிலோவே பார்த்தீங்கன்னா 240 ரூபாய். நம்ம வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து ஸ்வீட் செய்யும்போது சேர்த்துக்கலாம். ஸ்வீட் வந்து நல்ல வாசனையாக இருக்கும் இந்த தேங்காய் பவுடரை சேர்க்கும்போது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. அரிசி மாவில் இந்த தேங்காய் பவுடரை சேர்த்த உடனே நல்லா சூப்பராக ஸ்மெல் வருது. வீட்டில் இருக்கிற அரிசி மாவுலேயே நம்ம சூப்பராக இந்த ஸ்வீட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மாதிரி கையில் எடுத்து பாருங்க. கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டுற மாதிரி வருதான்னு பாருங்க. கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நல்லா சூடு ஆறட்டும். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு சிம்மில் வச்சு தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. மாவு நல்லா ஆறிடுச்சு. மாவு இந்த மாதிரி கையில் ஒட்டுது. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவு கையில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மாவில் ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு ஒட்டாத மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா மாவு வந்து சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. 2 பிஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது 2 பார்ட்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு பார்ட்டில் ரெட் கலர் லிக்யூட் சேர்த்துக்கிறேன். வேற பாத்திரத்தில் எடுத்து வச்சு பிசைஞ்சுக்கலாம். கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கலரே இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சமாக மறுபடியும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டிக்கோங்க. பாதி மாவை எடுத்து உருட்டுறேன். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. ஒரே சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாவையும் அதே மாதிரி உருட்டிக்கலாம். ரோஸ் கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இன்னொரு பாதி மாவு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம வேற ஒரு கலர் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கலர் இல்லாமையும் இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டாக தான் இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் கலர் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதையும் அதே மாதிரி உருட்டிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, இதை பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஸ்டைலில் தான் நம்ம பண்ணுறோம். பட் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையோட ஸ்வீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணுறப்போ கத்தியில் ஒட்டுச்சுன்னா கத்தியில் கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து தடவிக்கலாம். அப்போ வந்து கட் பண்ணுறப்ப கத்தியில் ஒட்டாமல் இருக்கும். சர்க்கரை பாகில் போட்டு அரிசியை கிளறும் போதே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா பாதி அளவு வந்து வெந்துடும். இப்போ நம்ம திருப்பி இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். ரெண்டு கலரையுமே நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இட்லி பானையில் வச்ச தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இடியாப்பத்தட்டில் உருட்டி வச்சதெல்லாம் இதில் வச்சு வேக வச்சுக்கலாம். இடியாப்பத்தட்டு இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு இல்லாதவங்க இட்லி தட்டில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு துணியை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இட்லி பானையை மூடிடுங்க. ஏன் துணியை போடுறோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அந்த இனிப்பில் விழக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்வீட் நல்லா வெந்துருச்சு. ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஸ்வீட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி துணியை சுற்றி மூடி வச்சிருங்க. வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. 3 டீஸ்பூன் கோகனட் பவுடரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒவ்வொரு ஸ்வீட்டாக எடுத்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த கோகனட் பவுடரில் நம்ம இந்த மாதிரி பெரட்டி எடுக்கும்போது டேஸ்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா கொல்கட்டை ஸ்டைலில் இருக்குது, ஆனால் கொல்கட்டை கிடையாது. நார்த்து சைடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. வெறும் அரிசி மாவு சர்க்கரை இவ்வளோதான் நம்ம வந்து போட்டிருக்கோம். கார்னிஸு டேஸ்ட்டுக்காக நம்ம தேங்காய் பவுடர் சேர்த்துக்கிறோம். எல்லா ஸ்வீட்டையும் இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பவுடரை நம்ம சூடாக இருக்கும்போதே பரட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதில் ஒட்டிக்கும். ஸ்வீட் ஆறுச்சுன்னா ஒட்டுறது வந்து கஷ்டம். அரிசி மாவில் சூப்பராக ஸ்வீட் செஞ்சாச்சு. இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சுருக்கோம். கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள்.